ஹாய், நான் உங்கள் JR. பேய் இருக்கா இல்லையா? இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதுல என் பக்கத்துலேயே ஒன்று உட்காந்துருந்ததுங்க. உங்கள் பக்கத்துலேயும் கண்டிப்பாக ஒன்று உட்காந்துருக்கும். ஏய் சாரிடி சாரிடி, நீ என் பேய் இல்லை, நீ ஏஞ்சல் தான். ஒத்துக்கிறேன் ஒத்துக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கும் இந்த அனுபவம் இருந்திருக்கும். ஒரு சில டிவி நிகழ்ச்சியில் பேய் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு விவாதம் நடத்திருக்காங்க. மச்சி கண்ணில் எப்படியும் அந்த வீடியோ தெம்பிட்டுக்குச்சு. மாப்பிள்ள இந்த வீடியோக்கு ஒரு ட்ரோல் போட்டே ஆகணும்னு சொல்லி கேட்டான். மச்சியே கேட்டான், முடியாதுன்னு சொல்ல முடியுமா? வீடியோ போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் ஒரு தட்டு தட்டிட்டுருங்க.
பேய் வந்துருச்சு, இங்க பேய் வரப்போகுதுன்னு எப்படி தெரிஞ்சுக்குவீங்க?
அப்படியே மேகம் படிஞ்ச உருவம் மாதிரி தோற்றம் வரும். திம்மு திம்முன்னு சத்தம் கேட்கும், ஜல் ஜல்னு சத்தம் கேட்கும். கதவு ஜன்னலெல்லாம் பட பட படன்னு அடிச்சுக்கிடுங்க, வேகமாக சாத்திடுது அந்த காற்று.
பெரியவரே, நீங்கள் அந்த அண்ணாக்கு ஒரு ஸ்டெப் மேலே இருக்கீங்க. சுழல் காற்று அடிச்சிச்சுன்னா வானத்தில் ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் தெரியும் பெரியவரே. பெரியவரே, ஹெவியாக காற்று அடிச்சுன்னா வீட்டில் கதவு ஜன்னல்லாம் தாப்பால் போடலாம், டப்போ டப்போன்னு அடிச்சுக்கும் பெரியவரே. பேய் ஓட்டுறவங்களாம் ஒரே மாதிரி சொல்கிறீங்க, ஜில் ஜில்னு சத்தம் கேட்கணும். பேய் என்ன எந்த நேரம் கொலுசு போட்டு வருது?
பேய் வருது சில அறிகுறிகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி?
தூரத்துல ஒரு நாய்
எப்பா, நிஜமாலுமே இதே சவுண்ட் அங்க கேக்குதுப்பா.
நான் கேட்டேனா?
இல்ல.
அப்புறம் காத்தடிக்கிறதுல மரம் எல்லாம் ஆடி இருக்கிற ஜன்னல் எல்லாம் டப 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 டப்.
கண்ணாலேயே பார்க்க முடியும் சார்.
கண்ணாலே பார்க்கலாம்.
நான் இப்போதைக்கு இந்த இடத்துல 1125 ஆவிகள் இருக்கிறது எனக்கு தெரியுது. நான் பார்த்துக்கிட்டு இருக்க மனிதர்கள் மாதிரி.
அண்ணா அடுத்த பீலா விட்டுறாரு பாருங்க. Neeya Naana செட்டில் வந்து 1125 பேய்கள் இருக்கான். அண்ணே கேட்குறவன் கேனேனா இருந்தா எங்க ஊர் எருமை ஏரோப்ளேனே ஓடிச்சுன்னு சொல்லுவேன். நீ கோபிநாத் அண்ணா ஒன்று மிஸ் பண்ணிட்டாரு. அவர் உங்ககிட்ட கேட்டிருக்கணும், இங்கே மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்கன்னு அதை சொல்லு ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லியிருக்கணும். அப்போ உங்கள்கிட்ட அங்கே ஒரு கீஞ்சிருக்கும்.
இது 12 மணியா? இது பேய் வாக்கிங் போகிற நேரம் சொல்லுவாங்களே, இது தனியாக விட்டுட்டு போயிட்டாங்களே. இது என்ன பெட்ரூமா? இது பெரிய மைதானம் மாதிரி இருக்கு. கொடுக்கும்போது ஸ்டைலாக வாங்கிட்டோம். இப்போ படுக்கும்போது லப்க்கு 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 அடிக்குதே.
யாரு? ஈஸ்வரா. நான் இல்லை, நான்.
அதை முழுமையாக கற்ற ஒருவரால் அந்த ஆவிகளை கண்ணாலேயே பார்க்க முடியும்.
இது உண்மை இல்லை ஐயா. அவர் சொல்றாருன்னா எந்த ஞானத்தில் சொல்றாரு, எந்த இதில் சொல்றாருன்றது எங்களுக்கு அர்த்தமே ஆகலை. இதை எல்லாரையும் அசிங்கம் பண்ற மாதிரி தான் இருக்கு.
என்னண்ணே இப்படி போச்சு? உன் டீம்ல இருக்கிறவங்களே ஒத்துக்க மாட்டுறாரு. என்னண்ணே நீ அவ்வளோ வித்தகத்துக்குனாளா? பேய்ங்கெல்லாம் இருக்கிறதெல்லாம் தெரியுது. அண்ணே நான் கேடிங்களை பார்த்துருக்கேன், நீ ஜில்லா கேடின ஒரு ஷோலே வந்து இப்படியெல்லாம் பேசுற பாரு.
கிளம்பிருச்சுப்பா, கிளம்பிருச்சுப்பா.
எங்க அங்க நீ ஏன் பொம்பளை மாதிரி சிரிக்கிற? நான் சிரிக்கல ஐயா, பேயே நேரடியா வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கியா? அங்க.
இப்போ ஒரு வீட்டில் வந்து விளக்கு எரிய வச்சுருக்காங்கன்னு வச்சுங்களேன், நல்ல விளக்குன்னு வச்சுங்க. அந்த நல்ல விளக்கு அந்த வீட்டில் எவ்வளோ தான் எரிய வச்சாலும் எரியவே எரியாது. பசுமையான துளசி செடி வச்சுட்டிங்கன்னா அந்த துளசி செடிக்கிட்ட போனீங்கன்னா ஃபுல்லாக கருகி போயிடும். நீ எத்தனை வாட்டி வச்சாலும் சரி. எவ்வளோ ஒரு பூவு, ஒரு அருமையான பவித்திரமான ஒரு பூவு, எந்த பூவாக இருக்கட்டும், அந்த பூ வந்து மென்மையான பொருளாக அந்த ஹீட்டு வந்து கருகி போயிடும்.
அண்ணே விளக்குல வேற நல்ல விளக்கு கெட்ட விளக்கு வேற இருக்குதானே? அண்ணே தீபம் ஏத்துற எல்லா விளக்கும் நல்ல விளக்கு தானே? எங்கேருந்தையா வரீங்க? பூ கருகி போயிடும், செடி கருகி போயிடும்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே, நான் உங்களை பணக்காரனா இல்ல நினைச்சிட்டு இருக்கேன். பைத்தியம், முட்டில கொட்டாங்குச்சி தேர் அளவுக்கு முட்டி போட வச்சுடா.
பேய் அப்படின்னு வரும்போது பேய் இருக்குன்னு சொல்றவங்க பேயை நம்புறாங்க, பேய் இல்லைன்னு சொல்றவங்க அது கதையா இருக்குன்னு சொல்றாங்க.
ஆரினே, நம்மளுக்கும் ரொம்ப நாளா இந்த டவுட் இருக்குண்ணே. நீங்க ரெண்டு பக்கம் கதையை கேட்டுட்டு நாட்டாம மாதிரி நச்சுன்னு ஒரு பதில் சொல்லுங்க பார்க்கலாம்.
அப்போ சொல்லுவேன். அப்போ நான் உள்ளே இருக்கும்போதே சொல்லிட்டேன், என் பையன் மேலே இருக்குது. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க, என்ன ஐயா பண்ணணும், ரெண்டு கண்ணை கட்டினா உள்ளே போவேன், உள்ளே இருக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துருவேன்.
நம்ம சங்கிலி பாபா ஐயா சொல்றாரு பாத்தீங்களா, சிவனா மாதிரி இவருக்கு மூணாவது கண்ணு ஒன்று திறக்குமா? ஏன் நான் மூணாவது கண்ணை பத்தி பேச வரலையா, வயசாயிடுச்சே உங்களுக்கு ரெண்டு கண்ணு நல்லா பார்வை இருக்குங்களா ஃபர்ஸ்ட்? அது அவன் பெரியவர் சொல்றாரு, வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சுட்டோம்னா மூணாவது கண்ணு வச்சுட்டு வீட்டுல என்னென்ன ஆகுதுன்னு கண்டுபிடிச்சிட்டு வரான்.
மன்னிச்சுக்கம்மா, மன்னிச்சுக்கம்மா, தெரியாம போயிட்டம்மா, பழக்க தோஷமா. பல்லெல்லாம் ஒரே கரையா இருக்கு, வெத்தலை போடுவீங்களா? இருங்க இருங்க, எடுத்து தரேன்.
மது கொடுக்க முடியாது, வேற ஏதாவது கேளு அப்படின்னு நீங்க ஏன் கேட்கலன்னு கேக்குறாங்க.
அந்த பையனோட உயிர் அங்க முக்கியம். அந்த இடத்துல அவர் எதனோ ஒண்ணு பண்ணி அந்த பையனை காப்பாத்தணும், அதுதான் அவருக்கு வேலை அங்க.
ஐயா பெரியவர் சின்ன பையனுக்கு சாராயம் வாங்கி ஊத்துனா என்ன தண்டனை தெரியுமா உங்களுக்கு? அதே போலக்கா எல்லாத்துக்கும் ஒரு லிமிடேஷன் இருக்குக்கா. சின்ன பையன் அது கேட்கறான்னா அது முடியாது, வேற எதுவும் கேளுன்னு சொல்லணும். இப்போ மரமண்டை கேக்குதாக்கா?
நான் என்ன ஒரு பாயிண்ட் கேட்குறேன்னா உங்ககிட்ட, சைல்டு அபியூஸ், சைல்டு ரேப் அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இப்போ நிறையா நடக்குதா இல்லையா? ஸோ நீங்கள் சொல்கிற அந்த நிறைவேறாத ஆசை, அதுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்.
நம்ம அக்கா செம்மையான ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க பாருங்க. கூமுட்டைங்களை இதுக்கு பதில் சொல்லுங்கடா. எவ்வளோ இளம் பிள்ளைங்களை நாசம் பண்ணிட்டு இப்படி கொண்டு போடுறாங்களே, அந்த பசங்களுக்கு எவ்வளோ ஆசை இருந்திருக்கும், எவ்வளோ கனவுல இருந்திருக்கும். நீங்க சொல்ற மாதிரி இந்த பேய்ங்களாம் இங்க வராதுங்களா? அந்த இழுத்து போன நாய்ங்களை எல்லாம் உங்க பேய்ங்களை கொள்ளாதுங்களா?
லைட்டா கிளம்புதுடா.
ஏன்டா திஷாவை தொட்ட?
இப்போ நாங்கள் வந்து ஆன்மாக்கு வந்து விடுதலை தான் கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? கண்ட்ரோல் பண்ணிட்டுல இதை அடக்கி வச்சு ஆள்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்களை தான் நாடி போறாங்க.
அடக்கி வச்சு ஆண்டுட்டு இருக்காங்கன்றீங்க இந்த மாதிரி ஆன்மாக்களை.
கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த அம்மா ஒரு ஸ்டெப் மேலேயே போயிட்டாங்க. பேய்ங்கெல்லாம் இவங்க விடுதலை தராங்களாம். என்னத்த சொல்ல வர? பேய்ங்களை அடக்கி வைக்கிறவங்க கூட இருக்கிறாங்களா? என்னத்தா சொல்ல வர?
நீங்க என்ன நினைச்சிருக்கிறீங்க? பேயெல்லாம் உங்க வீட்டு நாய்க்குட்டி நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? மக்களே நீங்களே பாருங்க, இவங்கெல்லாம் என்ன மாதிரி பேசுறாங்கன்னு. ஃபைனலாக மக்களே, இவங்களெல்லாம் என்ன சொல்லலாம்? இவங்கள காமெடி பீஸுன்னு சொல்லலாமா, இல்லை ஊரை ஏமாத்தி பிழைக்கிறவங்கன்னு சொல்லலாமா? இவங்களாம் காசுக்கு வேண்டி செய்கிறாங்களா, இல்லை உண்மையாகவே இருக்குன்னு உங்களுக்கு எதனா தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை பார்ப்போம். அது வரைக்கும் உங்களோட விடை பெறுவது உங்கள் JR.